அறிந்தேன் எவரும் அறியா மறையை, அறிந்தேன் எவரும் அறியா மறையை. அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவேன், வெறுவி பிரிந்தேன் நண்பர் பெருமை எண்ணாத கர்ம நெஞ்சால் மறிந்தேன் விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கர்ம நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதன். யாராலும் அறிய முடியாத அந்த மறை, அந்த மறை உட்பொருளை யாராலும் அறிய முடியாததாக இருக்கும் அந்த அபிராமி நான் அறிந்தேன். ஒரு கடினமான பதம். அறிந்தேன் எவரும் அறியா மறை. எதான் எல்லாரும் சீக்கிரம் வந்துருமா? அதாவது பரத்வாஜரே இவ்வளவுதான் படிச்சார். அவன் இந்திரன் எவ்வளோ ஆயுசு கொடுத்தான், நீ படிச்சது இவ்வளவுதான் அப்படின்னா அதுதான் கற்றது கைமண் தெரிஞ்சுக்கோ. கல்லாதது உலகளவு, நான் கற்றது கடுகளவு கூடு. அறிந்தேன் எவரும் அறியாமறை, எவரும் எளிதில் அறிய முடியாத மறைப்பொருளாக இருக்கிறார். அவ்வளவு சீக்கிரம் அம்பாளை யாராலும் அறிஞ்சிட முடியாதுன்னு ஒரு அர்த்தம். மறைப்பொருளா வேதத்தின் பொருளாக இருக்கிறார். வேதத்துக்கு தமிழ்ல மறை என்று ஒரு மறை, புத்து, சாக்கை, எழுதாக்கிழவி, இதெல்லாம் வேதத்துக்கு பெயர் தமிழ்ல. ஏன்னா வேதம் வேதம் அபௌருஷமானது, மேலேந்து ஆகாச சப்தமா வரக்கூடியது, பகவானுடைய மூச்சு காத்தாக வழங்கக்கூடியது வேதம். இப்ப நமக்கு மூச்சு காத்தாக இருக்கிறதுன்னா அம்பாவுடைய அனுகிரகம் தான் மூச்சு காத்து. நமக்கு காத்து நின்று போச்சுன்னா நமக்கு வேற பேர் ஆயிடும். அது மாதிரி பகவானுடைய மூச்சு காத்து நின்னா இந்த பிரபஞ்சம் அழியும். அறிந்தே எவரும் அறியா மறை. இப்ப மறைப்பொருளாக இருக்கின்றவள் இந்த திருக்கடவூர் அம்பிகை. மூணு சொல்றார், மனம் மொழி மெய்களுக்கு அப்பாற்பட்டவளாக இருக்கிறார். மனத்தினாலும் அறிய முடியாது, மெய்யினாலும் அறிய முடியாது, மொழியினாலும் அறிய முடியாது. அதீதமான நிலையில் அறியாதவளாக இருக்கிறார். அறிந்தேன் எவரும் அறியாமல் யாராலும் அறிய முடியாத மறைப்பு.
அம்பாள் என்ன பண்ணுவானா, மிகச்சிறந்த சாதகன் சித்த புருஷ யோகிகளுக்கு எப்படி காட்சி அளிப்பாளா? இப்ப மழை வரதுக்கு முன்னாடி மின்னல் அடிக்கிறது, அப்புறம் இடி அடிக்கிறது. அம்பாளுடைய அந்த மறைபொருள் எப்படின்னா ஒரு மின்னல் போன்ற தோற்றமாக மறைஞ்சிருவாங்க. அவ்வளவுதான். அந்த யோகிகளுக்கு அவ்வளவுதான், ஒரு பிளாஷ் காமிச்சுட்டு மறைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவன் டெவலப் பண்ணி அம்பாளை உருவப்படுத்தான். சொல்றாரு, மிகச்சிறந்த சாதகனுக்கு கூட மின்னல் கொடி போல் காட்சியளித்து மறையும் இயல்புடனாக இருக்கிறதால் அறிந்தேன், எவரும் அறியாமலே அறிந்து கொண்டேன். அதுபோக மூவராலும் அறிய முடியாதவன், மனிதனாலும் அறிய முடியாதவன், தேவராலும் அறிய முடியாதவள், முனிவர் மூவராலும் இந்த மூன்று பேராலும் அறிய முடியாது இருப்பதால் எவரும் அறியாமல். இவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிருமா பக்தி இல்லையா? ஆனா அபிராமத்தை படிச்சா கிடைக்கும். அது போய் அந்த மார்க்கம் முன்வந்து அந்த மார்க்கம் வழி அம்பாளை அடைவதற்கு உண்டான வழிதான் இந்த நூறு பாட்டுல சொல்லி திரும்ப திரும்ப. இப்ப மறை என்று சொன்னால் வேதத்தின் உட்பொருளாக இருக்கக்கூடியவள், சந்தியா காலங்கள் காயத்ரி சாவித்ரி சரஸ்வதியாக இருக்கக்கூடியவள். எங்கேயா நம்ம அம்பாளை விட்டு எதுவுமே பண்ணவே முடியாது. எந்த பூஜை பண்ணாலும் சரி அம்பாளை வந்தா அந்த வேதத்தின் உட்பொருளாக இருக்கக்கூடியவள் மறைபொருளாக. அப்ப அந்த சாகை என்று சொன்னால் இங்க உபனிஷத்துகள் என்று சொன்னார். வேதம் படிக்கலாம், உபனிஷத்து படிக்கலாம். எவ்வளவு உபனிஷத்து இருக்கு பிள்ளையாருக்கு, அதர்வசேஷ உபனிஷத்து இருக்கு. அதை படிச்சா எவ்வளவு பலன் இருக்கு, அதை சொல்லப்பட்டிருக்கு. எல்லாமே வேதம் தொடர்புடையது. இங்கே முதல் ரெண்டாவது பாட்டு என்ன சொல்றார், மூணாவது பாட்டு இதை சொல்றார். இன்னொன்னு, ஸ்ரீவித்தை சாக்த நிதியை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. அதான் சொல்றார். ஸ்ரீவித்தை என்னும் அம்பிகை வழிபாட்டு நெறி சாக்த ஆகமங்கள் ஆகியவை எவராலும் முழுவதுமாக அறிந்து கொள்ளாத மறைப்பொருளாக இருக்கிறாள். பெயர்பட்ட அபிராமியை நான் அறிந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்தார் சொல்ற. அரிய மறைப்பொருள்களை நாம என்ன சொல்லுகிறோம்? பசு ஞானம், பசு ஞானம், பாசஞானம், பதிஞானம். நாமெல்லாம் யாரு? பசுக்கள். நம்ம கிட்ட பாச ஞானம் தான் இருக்கும். பதி யாருன்னா இறை. அதனால்தான் பரமேஸ்வரன் பசுபதீஸ்வரர். நேபாள் எப்படி இருக்கார்? பசுபதீஸ்வரா இருக்கார். கரூர்ல ஆநிலையத்திலே பசுபதீஸ்வரா இருக்கார், பசுபதி. அப்ப பதியாகி இறைவனை இந்த ஆன்மாக்கள் சென்று அடைய முடியும்னா இந்த மாதிரி பக்தி பண்ணாதான் முடியும். அம்பாளை திருவடியை பிடித்தால்தான் முடியும்.
அதுக்கு நாம என்ன பண்ணணும்? குரு சிஷ்ய பாவத்துல போகணும். எல்லாத்துக்கும் குருவே. எந்த கல்வி இப்ப எனக்கு இந்த நான் இந்த அளவுக்கு சொல்றேன்னா பருத்தூர் சத்தான்றான் எனக்கு குருவா சேஷாத்ரி அவர் தெரியும். சேஷாத்ரி அவரோட கொஞ்ச நாள் நான் இருந்தேன். எம்ஆர் சேஷாத்ரி அவ்வளவு பிரமாதமா இந்த விட டபுள் சொல்ல ரெண்டு மணி ரெண்டரை மணி நேரம் சொல்லுவார் ஒரு பாட்டு. அந்த மாதிரி எல்லாம் கேட்டோம் நாம. அதனால தான் சொல்ல முடியுது. அப்ப குரு சிஷ்ய முறையிலே ஸ்ரீவித்தியை உபதேசிக்கப்படுகிறது. இது ரகசியமாக பாதுகாக்கப்படுகிறது. ஸ்ரீவித்யை என்ன சொல்றாரு? அபிராமிபட்டர் குலஸ்திரீ கற்புடைய பொண்ணாக போற்றப்படுகிறாள். இதுதான் அறியாத மறை. அம்பாள் விஸ்வரூப தரிசனம் யாராலும் பார்க்க முடிஞ்சுன்னா பார்க்க முடியல. வடநாட்டுல பாம்பே எல்லாம் போனா அம்பாளுக்கு விஸ்வமாதா என்று ஒரு பெயர். விஸ்வமாதா, விஸ்வம்னா என்ன? அண்டம். சிவபெருமான் என்ன சொல்றோம்? விஸ்வநாதன் சொல்றோம். காசியில உலகத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் அப்படின்னு கேட்கிறார். அப்ப எவரும் அறியாத வண்ணம் இந்த அம்பிகள் இருந்து கொண்டு அவள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நமக்கு வேணா தெரியாது. இங்க யார் யார் என்ன பண்றா, யார் யார் மனசுல இருக்குது, என் மனசுல நான் கதை சொன்னா கூட உள்ளே என்ன ஓடுது அவளுக்கு தெரியும். அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து உண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே. பசுமாட்டு கூட்டம் இருக்கு, அதுல எந்த கண்ணுக்குட்டி தன்னுடைய கண்ணுக்குட்டி என்று தாய் பசு தெரியாதா? அது மாதிரி நாம பசு, நம்ம கன்றுகள், இந்த பசுவின் கன்றுகள் பசு யாருன்னா அபிராமி. அவளுக்கு எல்லாத்தையும் தெரியும். தெரியாதுன்னு யாரும் நினைக்க வேண்டாம், எல்லாம் தெரிந்தவள். அவ வங்கா வங்காளத்துல ஒரு பெண்கவி சொல்றா, தாருதத்னு அவ பேர். He sees all know himself unseen. அம்பாளுக்கு வந்து தெரியாது நினைச்சிடாங்க, எல்லாம் தெரியும். இதுதான் சுந்தரர் சொல்ற திருவாரூர்ல அஞ்சக்காலத்திலே சொல்றார். பொன்னும்மை பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையலாம் தவிர பணிப்பானை இன்னதன்மயன் என்று அறிவொன்னாயம்மானை எழிவந்த பிரானை அன்னம் பைவும் வயல் பழனத்து அணி ஆவூரானை மறக்கருமான். இன்ன தன்மை என்று அறிவொன்னான். யாராலும் அறிய முடியாத அந்த சிவப்பரம்பொருள் அடியார்களுக்கு அருள் செய்யும் போது எளியனாக அருள் செய்கிறான். எளிவந்த பிரான் அது மாதிரி இங்க அபிராமி எளிவந்த நாயகியாக அடியார்களுக்கு அருள் செய்கிறார். அப்ப காளிதாசன் ரொம்ப மிகச்சிறந்த கவி. சம்ஸ்கிருதத்துல சொல்வார்கள் உபமா காளிதாசன். காளிதாசனுக்கு இணையா யார் சம்ஸ்கிருத கவியை பண்ண எல்லாம் தெரிஞ்சுக்கணும். சியாமளா தண்டகம் பாடு, எங்க பாடுறா? உஜ்ஜயினி. எங்க உத்தரகாண்ட் பக்கத்துல இருக்குன்னு நினைக்கிறேன், உஜ்ஜயினி. அங்க உட்கார்ந்து மதுரை மீனாட்சி பாடு. மாணிக்க வீணாம் உபலாதயந்தி மதாலசாம் மஞ்சுளவாக்விலாச மாகேந்திர நீலக்ருதி கோமலாங்கி மாதங்க கன்யாம் மனசா ஸ்மராமி சதுர்புஜே சந்திரகலாவதம்சே குஷோன்னதே குங்குமராகசோணே குன்றேற்றுபாசாங்குச புஷ்பபாணாஸ்தே நமஸ்தே ஜெகன்மாத மாதா மரகதஸ்யாமா மாதங்கி மதசாரிணி குர்யாத் கடாட்சம் கல்யாணி கதம்பவனவாசினி. எங்க உட்கார்ந்துருக்கான் பாருங்க. பல பேருக்கு மதுரை மீனாட்சின்னு தெரியும். சாமலாதன் கண்ணதாசன் டிரான்ஸ்லேட் பண்ண. மாணிக்க வீணையே மரகத பதுமமே வைரத்தில் தோய்ந்த மனமே மதங்க மாமுனிவரின் மாதவ செல்வியே மாதுளம் சிவந்த விழியே ஆணி பொன் கட்டிலே அரியாசனத்தில் அரசாள வைத்த தேவி அறியாத நெஞ்சில் ஓங்கழுங்கழுத்தில் பிரணவம் தந்த காளி யார் தருவார் இந்த அரியாசனமும்? யார் தருவார் இந்த அரியாசனம்? எங்கேருந்து அறிந்தேன் எவரும் அறியாமலே அறிந்தேன். வியாக்கியானத்துல கொண்டு வந்து காளிதாசனை சேர்க்கிறான். ஏன்னா காளிதாசன் காலத்துல மானசீகமா ஒரு வேத்தை பூஜை பண்றார். காளிதாசன் தான் அவருக்கு பிடிக்காது. இவர் என்ன நினைப்பார், நம்ம மானசீகமா பூஜை பண்றோம், காளிதாசன் வேற வந்துடுறாங்க, நம்ம எப்படி பூஜை பண்றதுன்னு ஒரு அவருக்கு ரொம்ப நாளா ஒரு சிக்கல். எங்க போனாலும் வந்துடுறாங்க. இவருக்கு தெரியல மானசீக பூஜையோட தத்துவார்த்தம் அவருக்கு கொஞ்சம் போறார். அப்ப காளிதாசன் சொல்றான், சுவாமி நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன், நான் வேணா வராம இருக்கேன், நீங்க மானசீகமா பூஜை பண்ணிடல, என்னை பார்த்தாதான் உங்களுக்கு பிடிக்கல, நீங்க பூஜை பண்ணும் போது இப்படி பண்றேன் அப்படி பண்றேன், எதை முன்னால பண்ற பின்னால பண்ற, உங்களுக்கு நிறைய மனசுல கேள்வி பதிலாயிடும்.
காளிதாஸ் சொல்றா, நீங்க மானசிகா பூஜை பண்ணுங்கோ, அம்பாள் வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டாரு. கேட்டு அவர் உடனே மறுநாள் ஆத்துக்கு போயிட்டு நல்லா நீராடிட்டு ஆச்சாரமா நின்று கொண்டு தனது மானசீக பூஜையை தொடங்கி. மானசீக பூஜை ரொம்ப வசதி. திருநின்ற ஊர் திருநின்ற ஊர்லயே பூசலார் நாயனார் மானசீகமா தான் பூஜை பண்ணார் இல்லையா? கையில காசு இல்லை, என்ன பண்றது? அதனால எல்லா பூஜையும் ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்க மானசீகம் பண்ணாலே போதும், அம்பாள் இருக்கும். எல்லா சுவாமி மனசைத்தான் பார்க்கிறார். இந்த மனத்தினாலே ஒன்றுபட்டு பூசலார் நாயனாரும் வாயிலார் மயிலாப்பூரும் மானசீகமாக பூஜை பண்ணி இறைவனை அடைந்தார். இன்னும் கோயில் இல்லை. காடவர் காஞ்சிபுரத்துல பெரிய கோயில் கட்டினான். அந்த தேதியில் இவர் கும்பாபிஷேகம் வந்துட்டார் பூசலார் நாயனார். சுவாமி கடவுளை போனார். காடவர் போனேன் கைலாசநாதர் ஆலயம், இன்னைக்கு என்னால வர முடியாது, நான் வேற ஒரு கும்பாபிஷேகத்தை ஒத்துட்டேன், ஒரு ப்ரோக்ராம் போஸ்ட் போனேன், நான் எப்ப வரேன்? கடைசியில இங்க வந்து பாக்குறேன், எங்கன்னு கேட்டான். இந்த ஒரு பூசலாருக்கும் அடியாருக்கும் முடியும் வந்து பார்த்தா பேனர் காணும், ஒளிபெருக்கி காணும், ஊரே இருந்து கிடக்கு அக்ரஹாரம், ஒரு போஸ்டர் காணும், டிஜிட்டல் போஸ்டர் ஒன்று காணும். வந்து தேடுறா எங்க அப்படின்னு. ஏதோ பிராமணர் இருக்காரு, பூசலார் பேரு, ஏதோ சிவபக்தி பண்ணிட்டு அவர் கூட்டு கேட்டாமா, மனசுலேயே எல்லாம் கஷ்டம், நாளை காலையில கும்பாபிஷேகம். பக்திக்கு ஈடு. அது மாதிரி இவர் நீராடிட்டு ஆச்சாரமாக மானசீக பூஜையை தொடங்குவார். காளிதாசன் வந்துவான். அவன் என்ன பண்ணுவான், சும்மா இருக்க மாட்டான். அப்பதான் பல் தேய்ப்பான், அங்கேயே கொப்பளிப்பான். இவருக்கு பார்த்தா என்னடா அது, நம்ம ரொம்ப ஆச்சாரம் முக்கியம், ரொம்ப இங்கேயே கொப்பளிக்கிறானே, இந்த மானசீக பூஜை பண்ண சொல்லிட்டு இவனே நமக்கு இடையூறு பண்றானே அப்படின்ட்டு அவர் ரொம்ப நாளா ஒரு சரி வேற இடத்துக்கு போலான்னு பார்த்தா ரொம்ப தூரம் போறான். காளிதாசன் வரமாட்டான் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்காரு. அதனால மானசீக பூஜையில அம்பாள் எழுந்துள்ள பண்ணிட்டார். அம்பாளுக்கும் ஆசனம் எல்லாம் கொடுத்தாச்சு, அம்பாளுக்கும் அலங்காரம் எல்லாம் பண்ணியாச்சு. அதனால மனசுல ஒரு சந்தேகம் வந்துருச்சு, அம்பாளுக்கு தலையில கிரீட சூட்டணும், கிரீடத்தை சூட்டி மலர் மாலையை சூட்டவா, மலர் மாலையை சூட்டி கிரீடத்தை சூட்டவா அப்படின்னு ஒரு த வந்த உடனே உடனே காளிதாசன் வந்தான். ஓ என்னையாங்க உனக்கு அப்படின்னா, கிரீடத்தை எடுத்து மலர் மாலையை சூட்டலாமா, மலர் மாலை சூட்டி கிரீடத்தை சூட்டலாமா, உன் மனசுல இவ்வளவு போராட்டமா இருக்கேன். திரும்பி பார்த்தா காளிதாசன், நீ எல்லாத்தையும் மானசீகம் பண்ணா மாதிரி எதை அதையும் மானசீகமாக பண்ணு, அம்பாள் உலகத்துல தூய பக்தியைத்தான் எதிர்பார்க்கிறார். கிரீடத்தை சும்மா சுட்டினா கேட்கல, இந்த மலர் மாலை எப்படி உன்னுடைய மனசைத்தான் பார்க்கிறார். உன் மனசினாலே எதையெல்லாம் செய்கிறாயோ மானசீகமாக அந்த பக்தியே மிகச்சிறந்தது. அறிந்தேன் அறியாமல் அறிந்து தெரிந்து கொண்டு. அப்ப மேலான பரம்பொருளாக இருக்கக்கூடியவள். அப்ப நாம என்ன செய்யணும்? அவருடைய திருவடிகளை பிடிக்கணும். அப்ப சொல்வார், மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிமுனைந்த அணியே அணுகாதவர்க்கு பிடியே பிடிக்கு மருந்தே அமரர் விருந்தே பணியே ஒருவரை நின் புருவமா வார்த்தைக்கு அடிச்சு சொல்றார். பணியே ஒருவரை பத்மபாதம் உன்னுடைய தாமரை திருவடியை பிடிப்பதற்கு பிறகு நான் வேறொரு திருவடியை பிடிக்க மாட்டேன். பணியே ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. அப்போ அதே மாதிரி அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே. இந்த திருக்கடவூர் அபிராமியை எனக்கு மேலான பரம்பொருள் என்று நான் தெரிந்து கொண்டு அவருடைய திருவடியே புகழாக கொண்டார். ஒவ்வொரு சரணா. நம்ம கோயிலுக்கு போனா முதல்ல சுவாமியோட அம்பாளுடைய திருவடிதான் பார்க்கணும். முருகன் சன்னிதானம் போனா வள்ளி தேவசேனாமத்தை முருகப்பெருமானுடைய திருவடியை பார்க்கணும். கருடாழ்வார் சன்னதி போனா கருடாழ்வார் திருவடியை பார்க்கணும். ஆஞ்சநேய சுவாமிக்கு போனா அவருடைய திருவடியை பார்க்கணும். திருவடிதான் நம்மை உய்விக்கும். மாணிக்கவாசகர் சொல்ற, உத்தரவாங்கத்துக்கு எங்கேயோ போனேன்னு கூப்பிட்டு வரவழைத்து எனக்கு சிவஞான போதத்தை அறிந்து என் தலைமையில ரெண்டு திருவடியை வைத்தாயே பரமேஸ்வரா. இன்னாலும் thanks சொல்றார். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேனே. அணையார் புனல் தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற புனையாடன் சீர்வாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. இணையார் திருவடி திருவடிதான் நம்மை உய்விக்கும். வள்ளலார் திருவடி புகழ்ச்சி என்று எழுதியிருக்க. திருவடி எப்பேற்பட்டது? இணையார் திருவடி என் பரமேஸ்வரன் திருவடி என் தலைமையில் வைத்தோனே துணையான சுற்றங்கள் அத்தனை எல்லா சொந்த பந்தம் எல்லா துறந்த குதிரைவாகத்து போன மரத்தை ஒரு கோயில். திருவடி எவ்வளவு அது மாதிரி மேலான திருவடி. படியே ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. இந்த பாட்டுக்கு அந்த பாட்டுக்கு தொடர்பு. அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே பூரண சரணாகதி, டோட்டல் சரண்டர். அதனாலதான் அவர் சோத சோதனை வந்த பொழுது அவருடைய திருவடியை சரணடைந்ததால் அமாவாசை என்று பௌர்ணமி வந்தது. அப்பேற்பட்ட அபிராமி திருவடியை நாம் சிந்தனை செய்து நம்மை நாம் உய்வித்துக்கோம் என்று சொல்லி அபிராமி ஸ்தவத்தை சொல்லி இந்த முதல் நாள் நிகழ்ச்சியை நிறைவு முடிச்சுட்டோம்.
நமஸ்தே லலிதே தேவி ஸ்ரீமத்சிம்மாசனேஸ்வரி பக்தானாம் இஷ்டதே மாதக ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. சந்திரோதயம் கிருதவதி தாடங்கே நமகேஸ்வரி ஆயுர்தேவி ஜெகன்மாத ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. சுதா கணேச ஸ்ரீகாந்தே சரணாகத வத்சலே ஆரோக்கியம் தேகி மே நித்யம் ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. கல்யாணி மங்களம் தேகி ஜெகன்மங்களகாரிணி ஐஸ்வர்யம் தேகி மே நித்யம் ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. சந்திரமண்டலமத்தியஸ்தே மகா திரிபுர சுந்தரி ஸ்ரீசக்கர ராஜ நிலையே ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. ராஜீவலோச்சனே பூர்ணம் பூர்ணச்சந்திர விதாயினி சௌபாக்கியம் தேகி மே நித்யம் ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. கணேச ஸ்கந்த ஜனனி வேதரூபே தனேஸ்வரி வித்யாப்த தேகி மே கீர்த்திம் ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. சுவாசினி பிரியே மாதா சௌமங்கல்ய விவர்த்தினி மாங்கல்யம் தேகி மே நித்யம் ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. மார்க்கண்டேய மகாபக்தா சுப்பிரமணிய சுபூஜிதே. இந்த ஸ்தவம் யார் எழுதினான்னு தெரியாது, நான் நிறைய பேர் கேட்டேன், யார் எழுதினா லிரிக்ஸ் போல. ஏன்னா இவ ரெண்டு பேரையும் சொல்றா, மார்க்கண்டேய மகாபக்தா சுப்பிரமணிய சுபூஜிதே. நானே இப்ப இந்த லிஸ்ட்ல பார்ப்பேன். இப்ப இங்க சொல்றா ஸ்தலத்துல மார்க்கண்டேய மகாபக்தா சுப்பிரமணிய, சுப்பிரமணிய அவரோட பூர்வாச பேர் சுப்பிரமணிய சுபூஜிதே. சுப்பிரமணிய முருகப்பெருமான் வணங்கிட்டார், அது அந்த வேற பாட்டுல வரும். சுப்பிரமணிய சுபூஜிதே ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி துவங்கி ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. சாநித்யம் குரு கல்யாண மம பூஜா கிரகேஷு பிம்பே தீபே ததா புஷ்பே ஹரித்ரா குங்குமே மம ஸ்ரீ அபிராம்யா இதம் ஸ்தோத்திரம் எப்பட்டே சிவசக்தி சந்நிதோ ஆயுர்பலம் யசோவச்ச மங்களம் ச பவே சுகம். ஸ்ரீ அபிராம்யா இதம் ஸ்தோத்திரம் காவேரி விநாயக சுவாமி சந்நிதோ ஆயுர்பலம் யசோவச்ச மங்களம் ச பவே சுகம். ஐகிரி நந்தினி நந்திதமேதி விஸ்வ வினோதினி நந்தினுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாசி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேசிதி கண்ட குடும்பி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே கோவிந்த கோவிந்த கோகுலநந்த கோவிந்த கோவிந்த நாமகரே கோட்டி ஜென்மாந்திர பாவங்கள் தீர்ந்து கோயில் கொண்டாய் கோபாலகரே. பாவிகளும் உந்த நாம உரைத்து பரமபதம் தரும் ராமகரே. ஜெய ஜெய ரே ஸ்ரீ குருபாத புரீஸ்வர தேவகி நந்தன கிருஷ்ணகரே. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்த கோவிந்தம். ஜெய் ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராம். ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லாண்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய மகா பெரியவா போற்றி, எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவகாம் சமேத ஸ்ரீ ஆனந்த நடராஜ மூர்த்தயே நம. ஸ்ரீ அபிராம் சமேத அமிர்தகடேஸ்வர சுவாமினே நம. ஸ்ரீ பாதாம்பிகா சமேத அமிர்த மிருத்யுஞ்சய சுவாமினே நம. ஸ்ரீ சோர மகா கணபதயே நம. வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் போர்முறை அரசு செய்க. குறைவிடாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம். நன்றி, நமஸ்காரம். கணபதிதாசன்.